Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Tambaram ரயில் நிலையம் இந்த ஆண்டு 3 கோடியே 41 லட்சம் பயணிகள் பயன்படுத்தும் ரயில் நிலையமாக சென்னை ரயில்வே கோட்டத்தில் முதலிடம் பிடித்துள்ளது. இதன் மூலம் சென்னையில் உள்ள எழும்பூர் மற்றும் சென்ட்ரல் ரயில் நிலையங்களை தாம்பரம் ரயில் நிலையம் பின்னுக்கு தள்ளியது. இருப்பினும் NSG-1 என்ற வகைக்கு ஏற்ப உயர்தர நடைமேடைகள், R.O குடிநீர், லிப்ட், எஸ்கலேட்டர், பார்க்கிங் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இங்கு இல்லை என்றும் கூறப்படுகிறது. எனவே தாம்பரம் ரயில் நிலையத்தில் வசதிகளை மேம்படுத்தி தர வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டையில் மூவார் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அறப்பணி கழகத்தின் 50ஆம் ஆண்டு பொன் விழா நடைபெற்றது. அமைச்சர் ரகுபதி, சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் பேசிய அமைச்சர் ரகுபதி, தமிழர்களின் ஆன்மீகத்துக்கு எடுத்துக்காட்டான கடவுள்தான் முருகன் என தெரிவித்துள்ளார்.
நாம் செட்டி கப்பலுக்கு செந்தூரார் துணை என்று சென்றது தமிழ் கடவுள் முருகன் என்கின்ற காரணத்தாலே இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பேருமே நம்முடைய தமிழ் கடவுள் முருகன் நமக்கு சொந்தமான கடவுள் என்கின்ற அந்த உணர்வோடு இன்றைக்கு இங்கே இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவேதான் இங்கே வேறு எந்த பெயரை சொன்னாலும் எடுபடாது என்கின்ற காரணத்தால் முருகன் பெயரை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு சிலர் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் யார் என்பது நாட்டுக்கு நன்றாக தெரியும். எனவே முருகன் என்பது தமிழ் கடவுள். அந்த தமிழ் கடவுளை தமிழர்கள் நன்றாக அறிவார்கள், தமிழர்கள் நன்றாக உணர்வார்கள். எனவே தமிழர்களுடைய ஆன்மீகத்துக்கு எடுத்துக்காட்டான ஒரு கடவுள்தான் முருகன்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.